வணக்கம். ஒரு மனிதனின் வாழ்வினை தீர்மானிப்பது இரண்டு காரணிகள். ஒன்று மரபு, இது பிறப்பினால் வருவது, மாற்றக்கூடியதல்ல. இன்னொன்று சூழல், அது வாழக்கூடிய இடத்தினால் வருவது. நட்பு என்பது உறவால் வருவதல்ல, அது மரபால் வருவதல்ல, அது சூழலால் நாமாக உருவாக்கிக் கொள்வது. உறவுகளை நம்மால் மாற்ற முடியாது, நட்புகளை நாம் கவனித்து தேர்வு செய்ய வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் நட்பு ஆராய்தல் என்ற ஒரு அதிகாரத்தை படைத்திருக்கிறார். நண்பர்களை தேர்வு செய்யும் போது நான்கு கூறுகளை கவனிக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. முதலில் குணம். நாம் யாரோடு நட்பு கொள்ள விரும்புகிறோமோ அவருடைய பண்பு என்ன, அவர் எப்படி நடந்து கொள்கிறார், பொது இடங்களிலே எப்படி இருக்கிறார், தனிமையிலே எப்படி இருக்கிறார், அவருடைய இயல்பு எப்படி இருக்கிறது என்பதை நாம் மிக கூர்ந்து கவனிக்க வேண்டும். இரண்டாவது குடி, அவர் பிறந்த குடும்பம். ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பை பொறுத்துதான் அந்த குழந்தையினுடைய பண்புகள் மிளிர்கின்றன. அவ்வகையில் பொதுவாக குடும்பத்தினுடைய வளர்ப்பு, பெற்றோரினுடைய வளர்ப்பு தான் ஒரு குழந்தையினுடைய எதிர்கால பண்புகளை தீர்மானிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. அதனால் அது நல்ல குடும்பமா என்பதை கவனிக்க வேண்டும். மூன்றாவது குற்றம். குணங்களை மட்டும் கவனித்தால் போதாது, ஒருவரிடம் இருக்கக்கூடிய குற்றங்களையும் கவனிக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு விழுக்காடு சரியானவர்கள் என்று இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. எல்லோரிடமும் சில குற்றம் குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த குற்றங்கள் எப்படிப்பட்டவை என்பதை நாம் பார்க்க வேண்டும். சாதாரண எளிய குற்றங்களா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றங்களா, பொறுத்து கொள்ளக்கூடியவையா, மன்னித்து ஒதுக்கக்கூடியவையா, அல்லது கடுமையான தண்டனைக்கு உள்ளாகக்கூடிய கொடுங்குற்றங்களா, அவர் எத்தகைய குற்றச் செயல்களை செய்பவராக இருக்கிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். நான்காவதாக அவர் வாழக்கூடிய சூழல், அவருடைய சுற்றத்தார், அவர் சேர்ந்துள்ள இனம், அது மிக முக்கியம். தனி மனிதனாக மிகச்சிறந்தவனாக இருக்கக்கூடிய ஒருவனும் சேர்ந்துள்ள இனத்தின் காரணமாக அந்த இனத்தின் அழுத்தத்தாலும் வற்புறுத்தலாலும் வலியுறுத்தலாலும் தன்னுடைய இயல்பான பண்புகளிலே இருந்து மாறுபடக்கூடும். அதனால் இனத்தினுடைய தன்மையையும் ஆராய வேண்டும். இந்த நான்கு கூறுகளை ஆராய்ந்து அதன் பிறகு ஒருவரோடு நட்பு கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார்.
இந்த நான்கினை குறித்தும் தனித்தனியாக அதிகாரங்களை படைத்திருக்கிறார். குணத்தை குறித்து பண்புடைமை அதிகாரத்திலும், குடி குறித்து குடிமை என்ற அதிகாரத்திலும், குற்றம் குறித்து குற்றம் கடிதல் என்ற அதிகாரத்திலும், இனம் குறித்து சிற்றினம் சேராமை என்ற அதிகாரத்திலும் அவர் பேசுகின்றார். நட்பாராய்தல் என்ற அதிகாரத்தில் இடம்பெற்ற அற்புதமான குறள் இது. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து யாக்க நட்பு. இந்த குறளிலே மிக நுட்பமாக கவனிக்க வேண்டிய சொல் யாக்க என்பது. யாத்தல் என்றால் கட்டுதல். ஏதோ ஒன்றை கட்டுவதல்ல, எப்படியாவது கட்டுவதல்ல. யாப்பு என்ற சொல்லே இதிலிருந்துதான் வந்தது. தேர்ந்தெடுத்த சொற்களை கொண்டு ஆழ்ந்த கருத்துகளை இலக்கண விதி என்ற வரம்புக்கு உட்படுத்தி கட்டுவதால் தான் அது யாப்பு என்று ஆனது. அதுபோல யார் யாரோடோ நட்பு கொள்ளக்கூடாது, எப்படியாவது நட்பு கொள்ளக்கூடாது. மேலே கூறிய நான்கு கூறுகளையும் கவனித்து ஆராய்ந்து தேர்ந்து தெளிந்து எப்படி ஒரு செய்யுள் யாக்கப்படுகிறதோ அதைப் போல ஒரு நட்பும் யாக்கப்பட வேண்டும். அப்படி யாக்கப்படுகின்ற நட்பு உயர்ந்த செய்யுளைப் போல உலகத்தாரால் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு விளங்கும். நன்றி, வணக்கம்.